அனைவருக்கும் அன்பு வணக்கம். போன வாரம் ஊருக்கு போகலான்னு சொல்லிட்டு கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் வரையும் ஆட்டோவில் வந்து என் ஃபேமிலியோட போயிருந்தாங்க. ஆட்டோ ஓட்டுற அண்ணன்கிட்ட கொஞ்ச நேரம் பேசினாங்க. அந்த அண்ணன் என்ன சொன்னால், அவங்க பசங்களை படிக்க வைக்கிறதுக்கு, பெரிய பையனை படிக்க வைக்கிறதுக்கு ஏரோநாட்டிக்கல் படிக்க வைக்கிறாராம். கனடாவில் போய் படிக்க வைக்கணுமா. அவர் வீடு ஒன்று இருக்குதாங்க. அவர் வீடாக படிப்பா சொல்லிட்டு முக்கியம்னு சொல்லிட்டு பார்த்தாராம். என் பையனுக்கு வந்து படிப்பு தான் முக்கியம்னு சொல்லிட்டு என் வீட்டை வந்து விற்க போகிறேன்னு சொல்லி சொன்னாருங்க. அவர் கேட்கும் போது அந்த சொல்ல சொல்லும் போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துங்க. ஒரு பையனுக்கு படிப்புக்கு வந்து ஒரு வீட்டை விற்று அவர் வந்து படிக்க வைக்கிறாருன்னா, இத்தனைக்கும் அவர் ஆட்டோ ஓட்டுறாருங்க. சூப்பருங்க. இந்த வீடியோ நீங்களே பாருங்களேன். ஆ
நான் என் பையனை கூப்பிட்டு சொன்னேன், அதாவது ஒரு ஐம்பது லட்ச ரூபா வட்டிக்கு வாங்கினா கணக்கு போட்டு சொன்னேன், இந்த பாரு இவ்வளவு ஆகுது, இதை நான் வாழ்நாள் பூரா நான் கட்டணும்,
ஆ ஆ ஆ ஓகே ஓகே ஓகே.
என்னால் முடியாது, எதையுமே எய்ம் பண்ண முடியாது, எனக்கு வந்து ஒரு நிம்மதி இருக்காது, அதனால இந்த வீட்டை விற்று நம்ம இது பண்ணிக்கலாம்,
ஆ ரைட் ரைட். ஆமாம் ஆமாம் ஆமாம். இப்போ வீட்டு ஆமாம், அது தனிப்பட்ட முறையில் கடனை வாங்கினா எங்கேயோ போவோமாண்ணா.
ஆமா வட்டி கட்ட முடியாது அப்படின்னு சொன்னேன்.
இல்லை நாளைக்கு படித்து அவர் அந்த கடனை அடைக்கிறா போல இருந்தாலும் அது உங்கள் தலைமையில ரொம்ப பெரிய சுமை.
அவன் ரெண்டு நாள் வந்து ஒத்துக்கல, வீடு விற்கிறதுக்கு ஒத்துக்கல.
இல்லைண்ணா, இப்போ நீங்கள் வாடகை வீட்டு இருந்தாலும் மாதம் வாடகை கட்டு கூட அதை சமாளிச்சிக்கலாம். கடன் பட்டுனா டபுள் ட்ரிபிள் ஆகிடும் அப்படியே.
இப்பவே இப்பவே கடன் இருக்கு, ஆனாலும் அதை நாங்க சமாளிச்சிருவோம்னு வச்சுக்கோங்களேன்.
ரைட். ஆ இல்லை, கடனை ஒரு
ஐம்பது லட்ச ரூபா நம்ம வந்து வட்டி கொடுக்க முடியாது.
அது பெரிய அமௌண்ட்ண்ணா.
லேக்ஸ் லேக்ஸ் கணக்கு ஆ லேக்ஸ்.
இப்போ அவர் படித்து மூணு வருஷம் வெளி வெளியே வரத்துக்கு.
அப்ப ரெண்டு நாள் அவன் ஒத்துக்கல, வீடு விற்கிறதுக்கு ஒத்துக்கல.
ரைட் ரைட். ஆ
அப்புறம் என்ன நினைச்சாலும் தெரியல, ஒரு ரெண்டு மூணு நாள் சென்று அவனா அப்புறம் சொன்னான், சரிப்பா வித்துருங்க பார்த்துக்கலாம் அப்படின்ட்டான்.
யோசிச்சு யோசிச்சு சொன்னார். Right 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 right.
அதுக்கப்புறம் தான் நான் மூவ் பண்ணேன். செட்டில்னா என்னோட கஷ்டம் அவ்வளோ கஷ்டம் இருக்காது. ரெண்டாவது பையன் இருக்கான், அவன் டென்த்து எழுதி நிற்கிறான்.
ஆ ஆ.
அவனை வந்து நான் எய்ம் பண்ணியிருக்க வந்து டாக்டரு. அவன் என்னடா அந்த ட்ரெயினே நாங்கள் பேசுகிறான், ட்ரெயினை பற்றி மட்டும் தான் பேசுகிறான்.
என்னண்ணா? ஏ ரெண்டாவது பையனா?
ஆ ரெண்டாவது பையன் அந்த ட்ரெயினில் இன்ஜினியர் அந்த இதுதான் அவன்.
ட்ரெயின் ஓட்டுறா போல.
எனக்கு வேணாண்டா அது வேணாண்டா, நீ டாக்டருக்கு ஏதாவது எய்ம் பண்ணுறான்னா அது வேணாம்.
Okay okay okay
அந்த அதாவது வேர்ல்டுல என்ன ட்ரெயின் இன்ஜின் தயாரிக்கிறாங்க கண்ணை மூடி சொல்லுவாங்க, தூக்கத்துல கூட சொல்லுவாங்க.
okay okay. ஆ ஆ.
அந்த ட்ரெயினை பத்தி தான் அவனுக்கு ஆராய்ச்சி. இருபத்தி நாலு மணி நேரம் செல்லுலோட அதான் சர்ச்சு.
அவர் அவர் என்ன படிக்கிறார்? டென்த்து படிக்கிறாரா? பத்தாவது படிக்கிறாரா?
டென்த் இப்பதான் முடிச்சான்.
Okay okay. எங்கள் குன்றத்துலேயே படிக்கிறாராண்ணா?
ஆமா சிவந்தி அவன் நான் இங்க இப்பதாங்க அவன் டென்த்துக்கு தாங்க.
எந்த ஸ்கூலா? சிவந்திலையா?
மத்த இதெல்லாம் என் பசங்க ரெண்டு பேருமே மயிலாப்பூர் மான்பட்டு ஸ்கூல்ல படிச்சாங்க.
ம். அப்படிங்களா?
இங்கிலீஷ் மீடியம் தான் மான்பட்டு ஸ்கூல்ல. ஆனா மயிலாப்பூர் டேலண்ட்லாம் குன்றத்துல இல்லவே இல்லை.
ஆ அப்படிங்களா?
உள்ளதெல்லாம் எனக்கு மயிலாப்பூர் அளவுக்குலாம் தான்.
அண்ணா எல்லாம் மாறலண்ணா.
நீங்க இங்க காசு தான் அதிகம் வாங்குறாங்க, மயிலாப்பூர் அளவுக்குலாம் குவாலிஃபிகேஷன் இல்லைங்க.
இல்லைண்ணா, ஸ்கூல் ஃபீஸ்லாம் பரவாயில்லையா அங்கே மயிலாப்பூரில் கட்டுறதுக்கு?
எங்க மயிலாப்பூர்ல எனக்கு தெரிஞ்சு கம்மிங்க, இங்க ஜாஸ்தியாக தராங்க.
ஆ இப்போ சிவந்தியில் எவ்வளோ? ஐம்பது ஐம்பது ரூபா மேலே கட்டுறீங்களா?
ஆமா இங்க சின்ன பையனுக்கு இந்த டென்த்துக்கு முப்பத்தெட்டு ரூபா கட்டினேன், அங்கேயே முப்பத்தாறு ரூபா தாங்க.
ஆ அங்கே என்ன மெட்ரிக்கா? இங்கே படிக்க மெட்ரிக்கா படிக்கிறீங்க?
மெட்ரிக் இருக்கு, எல்லாமே இருக்கு,
உங்கள் பையனை சிபிஎஸ்சியா மெட்ரிக் படிக்கிறீங்களா?
சிபிஎஸ்சி தான்.
Okay okay okay.
ஆனா அங்க இருக்கிற குவாலிஃபிகேஷன் வரவே வராதுங்க குன்றத்துல, சான்ஸே இல்லை.
எங்கே அதில் ம மயிலாப்பூரில்?
என் பையன் பெரிய பையன் என்னோட டேலண்ட்னா அது மயிலாப்பூர்ல படிச்சான்.
இல்லை.
டுவெல்த்து வரை அவன் ஒரே ஸ்கூல்ல தான் படித்தான்.
ஆ ஆ. எல்லாம் மாறல, இதுவும் மாறலண்ணா. இப்போ டீச்சர்ஸு எல்லாம் அந்த ஸ்கூலு இதுவு நாலேஜு ஸ்கில்லு இன்னும் படிக்கிறவங்கலாம் கொஞ்சம்.
அதே மாதிரி சின்ன பையன் வந்து செவன்த் ஸ்டாண்டர்ட் வரை அங்கே படித்தான் மான்போர்ட்டில்.
ஏழாவது படிக்கிறீங்க.
செவன்த் ஸ்டாண்டர்ட் வரை இங்கிலீஷ் மீடியம் தான் படித்தான்.
ஆ Right right right.
ஆனா அவன் அந்த டேலண்ட்னால தான் இப்போ இந்த சிவந்தியில அவன் படிக்கிறான். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன்.
இப்போ முதல் பையன் தான் ஏரோநாட்டிக்கல் படிக்கிறார்ல, பெரிய பையன்.
ஆமா,
இன்னும் ஒரு மாதத்தில் போய்டுவேண்ணா.
நான் வந்து அவனை வந்து எல்கேஜியில் சேர்க்கும் போது பெரிய பையனை, அதாவது செகண்ட் லாங்குவேஜ் வந்து அப்ளிகேஷன் வந்து ஹிந்தி தான் எழுதி கொடுத்தேன்.
ஆ ஹிந்தி தான்.
ஆமா, நான் எழுதி கொடுத்தது ஹிந்தி தான்.
Okay okay okay.
ஆனா எனக்கு தெரியாம இவங்க இவங்க வந்து பிரெஞ்சு, அவங்களோட பிரின்சிபாலை வந்து பிரெஞ்சு மாத்திருக்காங்க. அது எனக்கே எப்ப தெரியும்னா இவனுக்கு டுவெல்த்து சர்டிஃபிகேட் வாங்கும்போது தான் எனக்கே தெரியும்.
ஃப்ரெஞ்சா? டுவெல்த்து.
ஆமா, அது நான் பிரின்சிபாலை கேட்டேன், என்ன மேடம் இந்த மாதிரி நான் செகண்ட் லாங்குவேஜ் ஹிந்தி தானே எழுதி கொடுத்தேன் அப்படின்னு.
ஆ ஆ
சார் உங்க பையன் பிரெஞ்சு மேல அவ்வளோ ஆர்வமா இருந்தான்.
ஃப்ரெஞ்சு லாங்குவேஜ் மேலே ஃப்ரெஞ்சில் கன்னடா பேச ஃப்ரெஞ்சு தானாண்ணா?
ஆமா, கனடா இல்லைங்க, பிரெஞ்சுன்னு சொல்றது வந்து கனடால வந்து பிரெஞ்சு தான் மெயின் மொழி.
ஆ ஓ, ஃப்ரெஞ்சு தான் மெயின்.
தாய் பாச பிரெஞ்சு தான்.
ஆ ஆ ஆ ஆ ரைட் ரைட்.
ஆனால் நல்லா பேசுவாங்க பிரெஞ்சுலாம், அசால்ட்டாக பேசுவான்.
ச சாதாரணமாக நம்ம தமிழ்.
இப்போ கூட ஊட்டி கவர்மெண்ட்ல இருந்து ஊட்டி கவர்மெண்ட்ல இருந்து பிரெஞ்சு டிரான்ஸ்லேஷனுக்கு இவங்க கூப்பிட்டாங்க.
ஆ ஆ ஊட்டி கவர்மெண்ட்லேருந்து.
ஆமா, நீங்க அந்த டூரிசத்துக்கு.
ஓகே. நம்ம அவர் நம்ம தமிழ் பேசுகிறோம், நல்லா பேசுவார் ஃப்ரெஞ்சு.
ஆமா, ஊட்டில இருந்து கூப்பிட்டாங்க, டூரிசத்துக்கு வாங்க அப்படின்னு.
ஓ ஓ
உங்களுக்கு ஸ்டார்டிங் எண்பதாயிரம் தரேன் அப்படின்னு.
ஓ அது அந்த டிரான்ஸ்லேஷன் பண்ணுறதுக்கா?
ஆமா, நான் வேணான்ட்டேன்.
ஸ்டார்டிங் எண்பதாயிரம் தரேண்ணா.
ஆமா, இப்பவும் ஆமா, அதை விட்டுறேன்னு வச்சுக்கேன்.
அப்படியே போனால் அப்படியே போய்டும்ல, அந்த லைஃப் அப்படியே போயிடும். அவர் நினச்ச லைஃப் அவர் நினச்ச லைஃப் படிக்க முடியாதுல்ல.
ஆ, அவனுக்கு போக விருப்பம் தான். ஒரு ரெண்டு மாசம் அவனு அவன் சொல்றது என்ன, சும்மா டைம் பாஸ் வேண்டி சுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி அவனோட.
இல்லை இல்லை இல்லை, ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ஒரு ரெண்டு ரூபா மூணு ரூபா பணத்தை பார்த்துட்டுனா அந்த லைஃப் வேறு மாதிரியே போயிடும்.
ஆமா, அவனோட இப்பவே
இப்போ நீங்கள் நினச்ச இப்போ ஏரோநாட்டிக்கல் படிக்கிறேன்ன்றாரு.
இல்ல இல்ல இப்பவே அவன் வேலைக்கு போறப்போ தான் சார் நான் வேணான்னு தான் சொன்னேன்.
ஆ இல்லைண்ணா, ஒரு கனவு தானே, பெரிய கனவு, ஏரோநாட்டிக்கல் பெரிய கனவு தானே.
இப்பவே அவனுக்கு வந்து ஐடில வேலைக்கு போறாங்க.
ஆ போ போகிறாரா?
ஆமா, அதாவது ஒரு கம்ப்யூட்டர் படிச்ச இன்ஜினியருக்கு பன்னெண்டாயிரம் சம்பளம்.
ஆ ஆ ஆ
இவனுக்கு எடுத்த உடனே இங்க இவன் ஸ்டார்டிங்ல போன உடனே அட்மின், இவன் தான் அட்மின். அங்க என் பையன் தான் அட்மின் பெருங்குடியில.
ஆ ஆ எவ்வளோ பெருங்குடியில் எவ்வளோ ஸ்டார்டிங் எவ்வளோ தராங்க?
ஆமா, நாற்பதாயிரம் ரூபா.
ஓகே, டேலண்ட் அந்த இது இருக்குது, ஸ்கில் இருக்குதால
ஆமா, அதான் அவன் ஐடி கம்பெனிக்காரன். இல்லை சார், உங்க குவாலிஃபிகேஷன் வந்து எங்களுக்கு ஜாஸ்தி, உங்களுக்கு வந்து சேலரி எங்களால் ஃபிக்ஸ் பண்ண முடியாது அப்படின்னு.
அதெல்லாம். ஓகே.
நீங்க கொடுக்குறத கொடுங்க. அப்புறம் இவனே சொன்னா எனக்கு போர் அடிக்குது அப்படின்னு. சரி போ அப்படின்னு.
ஓ
போர் அடிக்குதுன்னு சொன்னா சரி போ. இந்த இன்னும் ரெண்டு இந்த ஆமா இந்த ஒன்றரை மாசத்துல அவர் இங்கேருந்து பறந்துடுவாரு.
இத்தனைக்கும் ப்ரெஷர் தான். ஒன்றரை மாதம் கனடாவுக்கு போய்டுவார்.
அதுக்கு முன்னாடி இன்னொரு கம்பெனி கூட அவனை ஆஃபர் பண்ணியிருக்கு.
ஆ right right right
இன்னொரு கம்பெனி கூப்பிட்டு இருக்கு.
right right right.
அவங்களும் எண்பது ரூபா தரான் தான் தராங்க.
எண்பது ரூபா.
ஆமா, அவங்க அந்த ஐடி ஆபீஸ்லயே அந்த அட்மினே கேட்கிறாரு, உனக்கு எப்படி இது அப்படின்னு.
ஓகே. ஆ
ஏன்னா அவன் வந்து டுவெல்த்து படிக்கும் போது ஐடிக்கு வேலைக்கு போவான்.
டுவெல்த்து படிக்கும்போது
ஆமா, அந்த அந்த கொரோனா டைம்ல வீட்டுல இருந்தே வேலை செய்வான் லேப்டாப்ல.
வீட்டில் இருந்தேவா? ஆ அப்படின்னா அடுத்த மாதம் ஒரு ஐம்பது லட்ச ரூபா.
ஆனா இது எல்லாமே அவனாதான் பண்ணிக்கிட்டது, நாங்க எதுவுமே சொல்ல,
இல்லைண்ணா, தனிப்பட்ட திறமைன்னு ஒன்று இதில் வரும்ல.
அவனாதான் எல்லாமே பண்ணிக்கிட்டது.
அப்படின்னா அடுத்த மாதம் ஒரு ஐம்பது லட்ச ரூபா ரெடி பண்ணணும் நீங்கள் அப்படின்னா கஷ்டப்பட்டு.
பண்ணிடலாம்.
சூப்பர்ண்ணா, சூப்பர்ண்ணா.